ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே பயனுள்ள எட்டு வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். இதில் சொல்லியிருக்க எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு புதுசாகவும் ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சேஃப்டி பின்லாம் வந்து நிறைய வாங்கி வச்சுருப்போம். அந்த சேஃப்டி பின் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே வந்து துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதோட எட்ஜஸ்லலாம் வந்து துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். நமக்கு சரியாக வந்து சேஃப்டி பின் வந்து குத்த வராது. அந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து எந்த பாக்ஸில் வந்து அந்த சேஃப்டி பின் வந்து போட்டு வச்சுருக்கீங்களோ அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து சாக் பீஸ் இருக்குது பாருங்கள். அதை வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாளானாலும் அந்த சேஃப்டி பின் வந்து துருப்பிடிக்காதுங்க. நீங்கள் சாக் பீஸை வந்து இது மாதிரி சின்ன பீஸாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா அதை நல்லா தூள் பண்ணிவிட்டு அதை கூட வந்து அந்த சேஃப்டி பின் மேலே நல்லா தூவி விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து துருப்பிடிக்காமல் இருக்குங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் டூ, நம்ம வீட்டில் ஃபோன் சார்ஜர்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அதோட எட்ஜஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் அந்த ஃபோனில் வந்து மாட்டணும் அப்படிங்கிறது வந்து சில சமயம் வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பக்கம் மாட்டிட்டு அது சரியாக செட் ஆகலைன்னா திருப்பி அடுத்த பக்கம் வந்து மாட்டி பார்ப்போம். இந்த மாதிரி டக்குன்னு வந்து நம்ம அவசரத்துக்கு வந்து சார்ஜ் போடும்போது மாதிரி மாற்றி மாற்றி வந்து மா போட்டு பார்க்குறதுல வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து எந்த பக்கம் வந்து அந்த ஃபோனில் வந்து செட் ஆகுதோ அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற நெயில் பாலிஷை வந்து கொஞ்சமாக வந்து இது போல் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு வச்சிட்டோம்னா நம்ம இந்த நெயில் பாலிஷ் தடவுன பக்கம் தான் நம்ம மாட்டணும் அப்படிங்கிறது வந்து நம்ம மைண்டில் இருக்கும். நம்ம டக்குன்னு அவசரத்துக்கு சார்ஜ் போடும்போது கூட நம்ம ஈஸியாக வந்து மாட்டி விட்டுறலாம். தேடிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த சார்ஜர் ஒயர் ஜாயிண்ட் ஆகுற இடம் பார்த்தீங்கன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா கட் ஆகிரும். அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த ஓரங்களில் வந்து நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டை வந்து நல்லா வந்து சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு வைக்கும்போது சீக்கிரமாக வந்து அந்த ஒயர் வந்து கட் ஆகாதுங்க. நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணாலுமே வந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கும் போதும் நான்வெஜ் கழுவும் போதும் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து கையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்ன தான் நம்ம நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சோப்பு போட்டு கழுவுனாலுமே அந்த ஸ்மெல் வந்து போகவே போகாது. அதே போல் நம்ம வெங்காயம் கட் பண்ணிவிட்டு கை கழுவுனாலுமே அந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சை பழ தோல் இருந்தால் அதை வந்து நம்ம கையில் வந்து இது மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கணுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக தண்ணியில் கை கழுவி பாருங்கள். அந்த அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட வந்து இருக்கவே இருக்காது. எலுமிச்சைப்பழ தோல்லாம் வந்து தூக்கி போடாமல் நீங்கள் ஒரு கேரி பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நம்ம இந்த மாதிரி டிப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்டுக்கோ நம்ம பசங்களுக்கோ புதுசாக லுங்கி வாங்கும்போது நிறைய ஸ்டிக்கர் வந்து இந்த மாதிரி அது மேலே வந்து ஒட்டியிருப்பாங்கங்க. சில ஸ்டிக்கர் வந்து டக்குன்னு வந்துடும். ஆனால் சில ஸ்டிக்கர் வந்து நல்லா அந்த லுங்கியோட வந்து ஒட்டியிருக்கும். நம்ம வந்து என்ன தான் வந்து கையால் சுரண்டி விட்டு எடுத்தாலுமே அது வந்து வரவே வராதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை ஊற போட்டு நம்ம அலசி அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் லுங்கி வாங்கிட்டு வந்தோடனேயே நான் வந்து என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, என் பசங்களுக்கு வந்து நல்லா சுடு தண்ணி வந்து குடிக்கிறதுக்காக கொதிக்க வச்சுருந்தேங்க. அந்த சுடு தண்ணி சட்டியை வந்து இந்த லுங்கி மேலே வந்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஒரு அதாவது ஒரு இருபது செகண்ட் முப்பது செகண்ட் வந்து நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்தேங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சூட்லேயே வந்து அந்த ஸ்டிக்கரை வந்து பிரித்து எடுக்கும்போது ஈஸியாக வந்து நம்மளுக்கு அந்த ஸ்டிக்கர் வந்து ரிமூவ் ஆயிருங்க. கொஞ்சம் கூட வந்து அந்த லுங்கியில் வந்து ஒட்டி இருக்காது. அப்படியே வந்து லேசாக ஒட்டி இருக்க மாதிரி இருந்தால் அதையும் நம்ம அந்த சுடு தண்ணி வந்து மறுபடியும் மேலே வச்சுட்டு நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் புதுசாக லுங்கி வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸ்டிக்கர் வந்து ரிமூவ் ஆயிரும். அதே போல் நம்ம லுங்கிக்கும் வந்து எந்த டேமேஜும் வந்து ஆகாதுங்க. இந்த டிப் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டிப்புங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்ச் இருக்குது பாருங்கள். அதாவது ஜாமா விளக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் ஸ்பாஞ்சு. அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க இந்த டிப்பு. அதுக்கு வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுற சோடா. அது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு நல்ல சூடான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஸ்பாஞ்சை வந்து ஊற போட்டுருங்க. அதாவது இந்த தண்ணி வந்து ஆறுற வரைக்கும் ஊறினா போதும். இந்த மாதிரி ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வாஷ் பண்ணும்போது அதில் உள்ள கிருமிகள்லாம் வந்து ஈஸியாக போயிருங்க. ஏன்னா இந்த ஸ்பாஞ்சில் வந்து நிறைய கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு டூ டைமாவது முடிஞ்ச அளவுக்கு ஸ்பாஞ்சை வந்து மாற்றிடுங்க. வீக்லி டூ டைம்ஸ் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் ஸ்பாஞ்ச் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து ஸ்பாஞ்ச் வந்து கிருமிகள் இல்லாமல் சுத்தமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டேப் செல்லோ டேப்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது சில சமயம் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா ஒட்டிக்கிட்டுரும். நம்ம எந்த பக்கம் வந்து அதோட எட்ஜஸ் வந்து இருக்குன்னு வந்து தேடிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி முடிச்சோன்னா அதோட எட்ஜஸில் வந்து ஒரு சேஃப்டி பின்னை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அப்படியே ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. தேடிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து லாஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இது டிப்புன்னு சொல்கிறத விட சூப்பரான ஆர்கனைசர் ஐடியானே சொல்லலாங்க. நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற பாட்டில் வச்சு ரொம்பவே சூப்பரான ரெண்டு ஆர்கனைசர் ஐடியா வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்கிட்ட உள்ள ஃபேப்ரிக் கண்டிஷனர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அதோட ஸ்டிக்கர் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஸ்கெட்ச் பெண்ணை வச்சு நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக வந்து கட் ஆகிரும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி தான் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அதாவது மேலே வந்து ஒரு மெழுகுவர்த்தி இருக்கிற மாதிரி இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதோட மேலே சென்டரில் வந்து ஒரு ஹோல் வந்து போட்டு விட்டுக்கலாம். அதையுமே வந்து கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டு விட்டுக்கலாம். அடுத்து இந்த சைடில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிசுறுலாம் வந்து இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிங்கன்னா நல்லா ஈவனாக வந்து கட் ஆகிருங்க. எந்த பிசுறும் இல்லாமல் இருக்கும்.
இதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அழகுக்காக என்கிட்ட இருக்கிற கலர் டேப்பில் ஒயிட் கலர் டேப்பை வந்து இது போல் ஓரங்களில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அதே போல் மேலே வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். டெக்கரேஷன் வந்து நம்மளோட விருப்பம் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் டேப் இல்லைனா பெயிண்ட் உங்ககிட்ட இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து அந்த சுற்றி வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து அழகாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக செய்கிறதுனால நான் டேப் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சிரப்பாட்டலில் மூடி வந்து இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி மூடி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூடியில் வந்து பின் சைடு வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ் உள்ளே வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுருணுங்க. குளூகன் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், அப்படி இல்லைனா ஃபெவிக்விக் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து ஒட்டி விட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் ஒட்டி விட்டுட்டேங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த மூடி வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து மெழுகுபத்தியெல்லாம் வந்து ஏற்றி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டாக தாங்க இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த மூடி உள்ள மெழுகுபத்தி வந்து இது போல் நிற்க வச்சிடலாங்க. அது போல் பக்கத்தில் வந்து தீப்பெட்டி வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம கரண்ட் போகிறப்ப தீப்பெட்டி எங்கே இருக்குது, மெழுகுபத்தி எங்கே இருக்குது அப்படிங்கிற தேடணுங்கிற அவசியம் இல்லை. சூப்பரான ஆர்கனைசராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அதே போல் குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் கீழே மெழுகுபத்தி ஏற்றி வைக்க பயமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து ஏற்றி வைக்கும் போது எந்த ஒரு பயமுமே இல்லாமல் இருக்கலாம். இது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பாட்டிலை வச்சு நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாங்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாட்டில் வந்து கட் பண்ணிவிட்டு மீதம் இருக்கும் பாருங்கள், அந்த பீஸையும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதுலேயும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்படி கட் பண்ணோம் அதே போலவே வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இதே போல் சென்டர்லேயே வந்து சின்னதாக வந்து ஹோல் போட்டுக்கலாம், ஆணியில் மாட்டி விடுற மாதிரி. இப்போ இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம கிச்சனுக்கு தாங்க யூஸ் பண்ண போகிறோம். கிச்சன் சிங்க் பக்கத்தில் இதை வந்து மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் ஸ்பாஞ்செலாம் வந்து இதில் போட்டு வச்சுக்கலாங்க. ஈரமும் வந்து வடிஞ்சு எப்போவுமே வந்து ஸ்க்ரப்பர் ஸ்பாஞ்செலாம் வந்து ட்ரையாகவே இருக்கும். இதுவுமே வந்து சூப்பரான ஆர்கனைசர் தாங்க. சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பாட்டிலை வச்சு ரெண்டு சூப்பரான ஐடியா வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸ் ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.